ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நிறைய பேர் வந்து கீரை சமைச்சாலே அந்த பச்சை கலர் மாறி கடுத்து போயிடுங்க. நிறைய பேருக்கு எவ்வளோ ட்ரை பண்ணுவாங்க, ஆனால் எப்படி தான் வச்சாலும் அந்த பச்சை கலர் வந்து அவங்களுக்கு சாப்பிட்ற நேரத்தில் பச்சை கலராக எடுப்பாங்க, பட் சாப்பிட்ற நேரத்தில் அது கடுத்து போயிடும். அது கடுத்து போகாமல் பச்சை பசேல்னே இருக்கணும். அது எப்படி நம்ம வைக்கிறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் ரெண்டு ரெசிபி பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஃபஸ்ட்டு முருங்கைக்கீரையை நான் வந்து உருவி எடுத்துக்கிறேங்க. இந்த வீடியோவில் நான் முருங்கைக்கீரையை வச்சு உங்களுக்கு நான் கூட்டுக்கு பண்ணி காட்டுறேன். சேம் மெத்தட், நீங்கள் எந்த கூட்டு பண்ணாலும் கீரை எந்த கீரை கூட்டு பண்ணாலும் இந்த மெத்தட்லேயே பண்ணிங்கன்னா அந்த கீரையோட பச்சை கலர் மாறாமல் நீங்கள் எடுக்கலாம். பச்சை கலரோடு இருந்தால் தான், க்ரீனிஷ் கலர் மாறாமல் இருந்தால் தான் கீரையோட டேஸ்ட்டே இருக்குங்க. கடுத்து போயிடுச்சுன்னா அந்த கீரையோட டேஸ்ட்டே இருக்காது. ஃபஸ்ட் கீரையெல்லாம் நல்லா உருவி எடுத்துக்கோங்க. வெங்காயம், தக்காளி, ஒரே ஒரு பச்சை மிளகா நீல வாக்கில் கட் பண்ணிக்கிங்க. இஞ்சி ஃபைனாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பக்கம் பாசி பருப்பை நல்லா மஞ்சள் தூள் போட்டு நல்லா வேக வச்சு வச்சுருங்க பிஃபோராகவே. நல்லா அது வெந்துட்டு இருக்கும்போது, பாதி வெந்துட்டுருக்கிற சமயத்தில் நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்கிறீங்களா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, ஃபைனாக கட் பண்ண இஞ்சி எல்லாத்தையும் போட்டு திரும்ப பருப்போடு நல்லா வேக விடுங்க. பருப்பு நல்லா குழஞ்சி வரணுங்க. தேங்காய், ஜீரகம், பூண்டு இதெல்லாம் வந்து அரைச்சி ஒரு பக்கம் எடுத்துக்கோங்க. இப்போ பருப்பு நல்லா குழஞ்சி வந்துருச்சு பாருங்கள். இந்த நேரத்தில் நீங்கள் அரைச்சி வச்சுருக்கிறீங்க இல்லைங்களா தேங்காய், ஜீரகம், பூண்டு, அந்த பேஸ்ட்டு வந்து போட்டுக்கோங்க. சும்மா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தாங்க போடணும். ரொம்ப போட்டிங்கன்னா ரொம்ப திக்காக கிடைக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் அது கூட காரத்துக்கு தேவையான மிளகாய் தூளும் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பையும் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சிருச்சுங்க. மிளகாய்த்தூள் வாசனைலாம் இப்போ வந்து போயிருக்கும். இந்த நேரத்தில் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு தாளிப்பு சட்டியை வச்சு இந்த கூட்டுக்கு நீங்கள் கருவடகம் போட்டு தாளிச்சிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. கருவடகம் போட்டு தாளிக்கலை அப்படின்னீங்கன்னா நீங்கள் சோம்பும் பூண்டும் வச்சு தட்டி, அப்போ வந்து தேங்காவில் வந்து நீங்கள் பூண்டு வைக்க வேணாம், ஓகேங்களா? அதை தாளித்து போட்டிங்கனாலும் சூப்பராக இருக்கும். இப்போ நான் இன்றைக்கி கருவடகம் போட்டு தாளிக்கிறேங்க. நிறைய போட்ட மாதிரி இருக்கும். சும்மா இப்போ போட்ட நேரத்துக்கு மேலே மிதந்து வருதுங்க. நல்லா கொதிச்சுதுன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நல்லா கொதிச்சிருச்சுங்க, எல்லாமே கொதிச்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா, உருவி வச்சுருக்கிற கீரையை நல்லா மேலே அள்ளி வச்சு கரண்டியோட அடிபாகத்தை வச்சு நல்லா கீரை மூழ்கிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுருங்க. கீரையை போட்ட உடனே என்றைக்கும் மூடி வைக்கக்கூடாதுங்க. ஒரு சிலர் அள்ளி வச்சு மூடி வச்சுருவாங்க, தானாகவே உள்ளார போட்டோன்னு. அந்த தப்பை பண்ணக்கூடாது. உடனே நம்ம என்ன பண்ணணும்னா, கரண்டியால் நல்லா பருப்போடு ஒன்றாகிற மாதிரி கலந்து விடவுமே ஒரு கொதி வந்துடும் பாருங்க. கிண்டி விட்டுட்டு உடனே அடுப்பை நிப்பாட்டி வச்சுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடணுங்க. இப்போ சாப்பிட்ற நேரத்தில் எடுத்தீங்க அப்படின்னிங்கன்னா அந்த சட்டியோட ஹீட்லேயே வந்து கீரை வந்து வெந்திருக்குங்க. சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு வந்து உங்களுக்கு கீரையோட டேஸ்ட் மாறவே மாறாதுங்க. கீரையை அள்ளி வச்ச உடனே நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு கொதி அப்போவே வருங்க. கிண்டி விடவும் டக்குன்னு அந்த ஒரு கொதியோடையே அடுப்பை நிப்பாட்டிட்டு மூடி வச்சிடணுங்க. க்ரீன் கலர் மாறாமல் எல்லா கீரையும் நீங்கள் சமைச்சு என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்து வாங்க பீன்ஸ் முட்டை போட்டு பொரியல் பண்ணுங்க. இதுக்கு தொட்டுக்க அந்த வீடியோவையும் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இதுக்கு தேவையானது 3 முட்டை, பீன்ஸு, குடமிளகாய் இருந்துச்சுங்க, அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், இஞ்சி ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. வாங்க எப்படி பண்ணலான்றதை நம்ம பார்த்துக்கலாம். ஒரு பேனை வச்சு எண்ணெய் ஹீட் ஆகவும் கடுகு போட்டு நல்லா தாளிக்க விடுங்க. நல்லா வெடிக்கவும் இஞ்சி ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை போட்டுக்கோங்க. இஞ்சி வாயில் கிடைக்கும்லாம் பயப்படாதீங்கங்க, வாயில் கிடைக்கவே கிடைக்காது, நல்லா கரைஞ்சி போயிடும். அடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டுக்கோங்க. நல்லா நல்லா கிளாஸ் மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வருங்க வெங்காயம். அப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பீன்ஸு, குடமிளகா இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணுங்க. நீங்கள் சப்போஸ் இந்த பீன்ஸுக்கு பதிலாக கோஸு, கேரட்டு, பீட்ரூட்டு இதெல்லாம் எந்த பொரியல் பண்ணாலும் நீங்கள் வந்து காய் கம்மியாக இருக்குன்னா முட்டை இருக்குது அந்த நேரத்தில் அப்படின்னா முட்டையும் சேர்ந்து எல்லாருக்கும் வர்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை முட்டை கம்மியாக இருக்குது, எல்லாருக்கும் வரணும், 2 முட்டை தான் இருக்குது வீட்டில் 5 பேர் சாப்பிட்ணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக அது கூட ஏதாவது ஒரு வெஜிடபிள்ஸ் கலந்து நீங்கள் வந்து செஞ்சு எல்லாருக்கும் நீங்கள் கொடுத்துடலாம். நம்ம ஃபைனாக கட் பண்ணியிருக்கிறதுனால நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்குனீங்க அப்படின்னா நல்லா வெந்துருங்க. சப்போஸ் வேகாத மாதிரி ஃபீல் பண்ணுறீங்கன்னா கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ மஞ்சள் தூள் போட்டுக்கிறேங்க. சிலர் மஞ்சள் தூள்லாம் போட மாட்டாங்கங்க, வெள்ளையாகவே செய்வாங்க. வெறும் பெப்பர் பவுடர் மட்டும் போடுவாங்க. அதுவும் ஒரு மெத்தடு தான். உங்களுக்கு எந்த மெத்தட் பிடிக்குதோ பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள்லாம் போட்டு பண்ணுறேங்க. இது ஒரு மெத்தடில் சூப்பராக இருக்கும். இப்போ மஞ்சள் தூள் போட்டுட்டேன். அடுத்து மிளகாய் தூளும் போட்டிருக்கேன். கொஞ்சம் பெப்பர் பவுடரும் போட்டிருக்கேங்க. பெப்பர் பவுடர் இல்லாமல் முட்டை எப்படிங்க? வெறும் மிளகாய் தூள் போட்டும் பண்ணலாங்க, பெப்பர் இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா நான் எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டேன். காய்கறி நல்லா வெந்துருச்சு. இப்போது முட்டை வந்து நான் எடுத்து வச்சுருக்கிற 3 முட்டையும் நல்லா உடச்சி ஊற்றிக்கிறேங்க. இப்போ நம்ம அந்த உடச்சி ஊற்றுற முட்டையை நல்லா காய்கறியோடு போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருந்திங்கன்னா அந்த ஹீட்லேயே வந்து முட்டை வெந்துடுங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சுங்க.
இருந்தது 3 முட்டை தாங்க. பட் நம்ம எல்லோரும் நாங்கள் 4 பேருக்கும் வர்ற மாதிரி இது செஞ்சுருக்கேன். நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக இது இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நிறைய வீடியோஸ் வந்து என்னோடய சேனலில் நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேங்க. டைம் கிடைக்கும்போது வந்து பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Video பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க. நன்றிங்க.